அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொன்னால், எல்லாருடைய வாழ்க்கையும் இன்னைய காலகட்டத்தில் எந்திக்கும் போதே சலிப்பு. ஐயோ காலையில் வந்துருச்சா, அதுவும் திங்கக்கிழமை காலையில் வந்துருச்சா, ஏண்டா வாழ்கிறோம், நான்லாம் ஏன் பிறந்தேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குது, எல்லாரும் நல்லா இருக்காங்களே, உன்னை மாதிரி நான் இருக்கக்கூடாதா, அவங்கள மாதிரி நான் இருக்கக்கூடாதா, இப்படி சலிப்பு, நம்ம மேலே ஒரு வெறுப்பு, நம்மளுக்கே நம்மளுக்கு பிடிக்காத மாதிரி ஏன்டா பிறந்தோம் அப்படிங்கிற மாதிரி. இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? நாம் ஏன் பிறந்தோம் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்காதது தான். என்னது ஏன்டா பிறந்தேன்னு நினச்சிட்ருக்கேன். இதில் நீங்கள் வேற ஏன் பிறந்தோங்கிற குறிக்கோளை கண்டுபிடிக்க சொல்கிறீங்களா? ஆமாங்க, நீங்கள் உங்கள் குறிக்கோளை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை அப்படி லேசாக அப்படி காற்றுல பறக்கிற மாதிரி அழகாக அருமையாக இருக்கும். என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறீங்களா? ஆமாம், உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் ஏன் பிறந்தீங்கிற லைஃப் பர்பஸ் அதுதான் வந்து Ikikai அப்படின்னு சொல்லிட்டு ஜாப்பனீஸ் இதில் சொல்கிறாங்க. ஸோ இந்த Ikikai அப்படின்னு ப்ரௌஸ் பண்ணிங்கன்னா அப்படி அருவி கொட்டுற மாதிரி ஏகப்பட்டது யூடியூப்பில் அப்படி படபட படபடன்னு கொட்டும். அந்த இகிகைங்கிறது லைஃப் பர்பஸ். அந்த லைஃப் பர்பஸை கண்டுபிடிச்சதுனால ஜாப்பனீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராமத்தில், ஒரு பர்டிகுலராக ஒரு கிராமத்தில் மிக குறைந்த வயசு ஆளோட வயது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா 83. அதுதான் மிக குறைந்த வயது. ஏன்னா அவங்க லைஃப் பர்பஸ் என்னன்னு கண்டுபிடிச்சாங்க, அந்த பர்பஸை நோக்கி அவங்க போனாங்க. என்னது இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கே, நாங்களாம் அப்போ என்ன இலக்கு இல்லாமலாம் பண்ணிகிட்ருக்கோம், எங்களுக்கும் டார்கெட் இருக்குது, வீடு கட்டணும், நான் வந்து ப்ரமோஷன் வாங்கணும், நான் இப்படி இருக்கணும், ஒரு கார் வாங்கணும், இதெல்லாம் நாங்கள் லைஃப் பர்பஸ் அப்படின்னு சொன்னால் இல்லை, அது நீங்களே உங்களுக்கு கெட்டிக்கிற ஒரு மணி மாதிரி தான். இந்த லைஃப் பர்பஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், உங்கள் வாழ்க்கையில் நோக்கம், அந்த நோக்கங்கிறத நீங்கள் அடையிறதுக்காக நீங்கள் வச்சுக்கிட்ட வழிகள் தான் வேலை, காரு, குறுகிய கால இலக்கு மாதிரி ஒரு வீடு கட்டுறேன், என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும், நான் கல்யாணம் பண்ணிக்கணும், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம். இந்த வாழ்க்கையுடைய நோக்கம்ங்கிறது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்த நீங்கள் அப்படி டக்குன்னு சுலபமாக செஞ்சிருவீங்க, ரொம்ப ஈஸியாக செய்வீங்க. எல்லாருக்கும் கஷ்டமான விஷயம் உங்களுக்கு மட்டும் ஈஸியாக இருக்கும். எப்படா நீ இதெல்லாம் செஞ்சிடுற, வரவே வராதுப்பா, இந்த கணக்குனாலே நம்மளுக்கு வராது, இந்த அக்கௌண்ட்ஸ் எனக்கு வராது, இந்த ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட் எனக்கு வராது, இந்த ஆளுங்க கூட பேசுறதுனால அப்பா வராது, உனக்கு தான் மொக்க போடுறதெல்லாம் வரும்ப்பா, இல்லை நீ தான் இந்த மீட்டிங் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதெல்லாம் சூப்பராக பண்ணுவ, ஃபண்ட்ரைசிங் ஒன்று அடிச்சுக்க முடியாதுப்பா, சாப்பாடை சமையலா எவ்வளோ பேர் வந்தாலும் ஜமாய்க்கிறப்பா அப்படிங்கிற இந்த விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் வந்துட்டு கைவந்த கலை ஒவ்வொரு விஷயம் இருக்கும். இதை கண்டுபிடிக்கிறது தான் லைஃப் பர்பஸ். நளனுக்கு நலபாகம், பீமனுக்கு சண்டை போடுறது, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்கு. உங்களுக்குள்ளேயும் ஒரு தனித்துவம் இருக்கு. அந்த தனித்துவத்தை கண்டுபிடிக்கிறது அதுதான் உங்களுடைய லைஃப் பர்பஸ். எப்படிங்க கண்டுபிடிக்கிறது இந்த லைஃப் பர்பஸை? நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் போல இருக்கு. நானும் எல்லாம் செய்கிறேன், 8 குட்டிக்கரணம் கூட அடித்து பார்க்குறேன், என்னால் முடியலைங்க அப்படின்னு சொல்லுவீங்க. ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிள். அதிகாலை இல்லைன்னா இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி, இந்த 2 நேரத்துலையும் உங்களுடைய பிரைன் வந்து கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்கும், அமைதியாக இருக்கும், நீங்கள் சொல்கிறத கேட்குறதுக்கு தயாராக இருக்கும். இந்த நம்ம சொல்கிறத கேட்குறது, அதன்படி செயல்படுறது, அதை இன்னொரு நாள் நம்ம பார்க்கலாம். அது ரொம்ப ஆழமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், மூளைக்கு கட்டளை இடுதல். இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலையில் தான் ரொம்ப உகந்த நேரம், இந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. ஒன்றும் கிடையாது, எல்லாம் அமைதியாக இருந்துட்டு திடீர்னு முழிச்சுக்கும் போது ஒரு பெரிய எனர்ஜி கிடைக்கும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். உலகம் மொத்தமுமே உறங்கி கிடந்து அந்த விழிக்கின்ற நேரத்தில் அந்த எனர்ஜியை அப்படியே அடக்கி வச்சு திரும்ப அப்படியே திறக்கும் போது எவ்வளோ மல்டிபிள்ஸ் ஆஃப் எனர்ஜி இருக்கும். அதுதான் அந்த பிரம்ம முகூர்த்தம், விடிய காலை சயின்டிஃபிக்காக. ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் உயிர் தெழுந்து, அதாவது எந்திரிச்சு நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுக்குமே மல்டிபிள் ரிசல்ட்டுங்க. நீங்கள் செஞ்சு தான் பாருங்கள். ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் நேற்று எந்த விஷயங்கள்லாம் செஞ்சீங்க லிஸ்ட் அவுட் பண்ணுங்கள். செஞ்ச விஷயத்தில் எதை நீங்கள் செஞ்சது ரொம்ப ஈஸியாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, எத்தனை முறை கொடுத்தாலும் செய்வேங்க அந்த மாதிரி வேலையை அப்படிங்கிறத செய்கிறீங்கிறத டபுள் டிக் அடிங்க. எந்த வேலையெல்லாம் டென்ஷன் ஆகுது, எரிச்சல் வருது, ஐயோ முடியாதுங்க நம்மளால், விட்டுருங்கங்க என்ன அப்படின்னு சொல்கிறீங்க, அதை தனியாக லிஸ்ட் அவுட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியே நீங்கள் லிஸ்ட் போட்டுக்கிட்டே வாங்க. எவ்ரி வீக் அதை திரும்ப பாருங்கள். அதில் சில செயல்கள் மட்டும் சொன்னாலும் சொல்லலைனாலும், கேட்டாலும் கேட்கலனாலும், உங்களுக்கு கட்டளை வரலனாலும் வந்தாலும் நீங்கள் செஞ்சுருப்பீங்க அந்த விஷயத்தை. அதை தனியாக தூக்கி வைங்க. இதே மாதிரி எவ்ரி வீக் நீங்கள் வந்து பண்ணிகிட்டே வாங்க. 21st டே உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயமுமே 21 நாள் தொடர்ந்து செஞ்சோம்னா அது பழக்கமாயிடும் அப்படிங்கிறது. ஒரு ஆக்ஷன் ஹாபிட்டாக மாறுறதுங்கிறது இப்படி தான். ஸோ இது 21 நாளில் நீங்கள் திரும்ப திரும்ப செஞ்சுருக்கீங்க, இதை ரொம்ப நல்லா செஞ்சுருக்கீங்க. அந்த விஷயத்தை எழுதும் போதே உங்களுக்குள்ளே வந்து ஒரு ஹாப்பி வேவ்ஸ் வந்து அப்படியே பரவுது.
அதை ரசித்து எழுதுங்க. ஸோ எழுதி பாருங்கள். அதுதான் உங்கள் லைஃப் பர்பஸ். உங்கள் லைஃப் பர்பஸை நோக்கி நீங்கள் போங்க. அதுக்கான திட்டமிடுதல் பண்ணுங்கள். அதில் உங்கள் திறமைகளை வளர்த்துக்கோங்க. அதை திரும்ப திரும்ப செய்யுங்க. இந்த லைஃப் பர்பஸ் உங்களுக்கு அபரிமிதமான எனர்ஜியை மட்டும் கொடுக்கறதில்ல, செல்வத்தையும் ஈர்க்கும். என்ன செஞ்சு பார்க்கலாமா? மீண்டும் ஒரு நாள் இன்னொரு வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி.